வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தியாகதுருவத்தில் இருக்கோம். தியாகதுருவம் டு நம்ம ரிஷிவந்தியம் செல்லும் சாலையில் காவல் நிலையத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான விளையாடுற டிராக்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 ரூபா தானே சொல்கிறாரு, 250 சொல்கிறாரு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது வந்து என்னென்ன பையன் தாங்கும், பசங்க ஓட்டுறது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். நீங்கள் மறக்காமல் இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு தேவைன்னா இந்த டிராக்டர் வாங்கிட்டு போய் கொடுங்க. குறைந்த ப்ரைஸ் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்கள், அழகாக இருக்குது டிராக்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா. நீங்கள் இதேமாரி டிராக்டர் வாங்கியிருக்கீங்களா என்னான்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரிஷிவந்தியம் செல்லும் சாலையிலே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்கங்க. பாருங்கள், உங்களுக்கு தேவையான கலரில் இருக்குது. வண்ணங்கள் நிறையா வண்ணங்கள் கலரில் இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஓட்டுறதுக்கு ஏற்ற மாரி இந்த ஸ்டேரிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளையிற மாரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இது வாங்கி கொடுத்துறீங்களா என்னான்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக போகுது பாருங்கள் வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மறக்காமல் வாங்கி கொடுங்க.